கோமாளி நல்ல கோமாளி.
குடியிருக்கும்
குடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
உட்காருங்க,
ராகமாக உட்காருங்க, வந்த காலில் இருக்காதீங்க.
கொஞ்சம்
படையை விட்டு விலகி கொஞ்சம் பண்புடனே உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
கூடாது.
அரபப்பா அரபப்பா.
உங்க முன்னமே அரோகரா அருமையுள்ள பெரியோரே அரியமர்களே, உங்க ஆரவாரம் பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே.
ரோஹரா. அருமையில பெருமையில ஐயமார்களே, உங்க ஆரவாரம் பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே.
அச்சமர்களே, உங்க ஆரவாரம் பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே. பெருமையுள்ள my father, come on, sit down, please. Okay.
பெருமையுள்ள இங்க அக்கா மார்களே.
My father, my mother, my auntie, my uncle, my brother, my sister, come on, sit down, please. Okay.
This is ladies and gentlemen. It is White Garden welcome. பேரன் படைத்த பெரியோர்களை, எங்களை பெறாமல் பெற்றெடுத்த தாய்மார்களை, வருங்கால வாலிபர்களை, எதிர்கால இளைஞர்களை, மண்ணை பொண்ணாக்கும்.
வருங்காலத்தை வாழிய பொழுது வாழிய பெருமக்களுக்கும் எதிர்காலத்து இளமை வெகுகால இலட்சியங்களுக்கும் திரு வள்ளுவன் சொல்லை வாழ்ந்துலக துளி எழுப்ப புலி நம்ம துள்ளி எழுந்து நல்லி இசைத்தமிழை அள்ளிப்பெருகிய எழி நான் கேட்போரேன். மற்றவனாய் மாவீரனாய் கற்றவனாய் கலைஞனாய் இந்த நாட்டின் மன்னனாய் எளிமிகு வரனா விளங்குகின்ற எனதருமை இளைய தலைமுறைகளே, நாடகத்துக்கு வந்தவர்களுக்கும் நாடகத்திற்கு வராதவர்களுக்கும் எங்களது அரங்கத்தின் முன் இப்படி அலைகடல குவிந்திருக்கும் அறிவும் உள்ளம் படைத்த யாவருக்கும் என கலை குடும்பத்தின் சார்பாக நன்றியையும் நன்றிகளும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு தாங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த இந்த வள்ளியம் நாடகத்தை எல்லோரும் சேர்ந்து நாடகத்தை இத்தோடு நாங்கள் ஆரம்பித்து விட்டோம்.
என்னண்ணே சரி.
நடந்து கொண்டே இருக்கிறது என்ற சந்தோஷமான விஷயத்தை தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை துவங்குகின்றேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.
ஹலோ.
ஹலோ ஹலோ ஹலோவிலே போயிருமோ? ஹலோ ஹலோ ஹலோ. நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன். நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன். புட்ட புள்ள புட்ட புள்ள கருக மணி போட்ட புள்ள நான் வந்த புள்ள இனி நான் தாண்டி உன் புருஷன் பொண்ணம்மா.
அடி முன்னாலே போனா பின்னாலே வாரே. கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள நான் கேட்க வந்த புள்ள கண்ணம்மா, நான் தாண்டி உன் புருஷ பொண்ணம்மா.
நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன். மாடு ரெண்டு மதுரை வெட்ட மணிகள் ரெண்டு தஞ்சாவூர்.
என்ன சொல்ற? அப்படியா?
மாடு ரெண்டு மதுரை வெட்ட மணிகள் ரெண்டு தஞ்சாவூர். குட்டி ரெண்டு கும்பகோண கண்ணம்மா.
போல வந்திருக்க பொண்ணம்மா,
குட்டி ரெண்டு கும்பகோண கண்ணம்மா. அந்த தண்ணி தாறுமாற பொண்ணம்மா. நீ முன்னாலே போனா
முன்னாலே போனா பின்னாலே வாரே.
குத்தால அருவியிலே குளித்தாலும் அடங்காது.
குத்தால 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 அருவியில குளிச்சாலும் அடங்காது.
குத்தால அருவியிலே குளித்தாலும் அடங்காது. அத்தானி உடம்பு சூடு.
என்னென்ன பண்ணுது?
ஒரே உள்ளூரா இருக்கு.
உள்ளூரா இருக்கா?
அத்தானி உடம்பு சூடு கண்ணம்மா. நீ அதிகமா சிலுக்கு பொண்ணம்மா.
முன்னாலே போனாதான் பின்னாலே வாரே.
ஹலோ ஹலோ, ரெண்டு ஒண்ணுதான்.
அப்புறம் என்ன?
கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய கொசுவ வச்சு.
கண்டாங்கி புடவை கட்டி கையில புடவை கட்டி எந்த ஏ எந்த ஏ எந்த
கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய கொசுவ வச்சு. இடுப்புல சொருகும் போ,
இடுப்புல சொருகும் போது பொன்னம்மா,
இடுப்புல சொருகும் போது கண்ணம்மா, அது கொசுவமன்னா என் மனசு பொண்ணம்மா.
நீ முன்னாலே போனாதான் பின்னாலே வாரே, முன்னாலே போனாதான் பின்னாலே வாரே.
பச்சரிசி பல்லழகி பால் போல சொல்ல அழகி.
அப்படியா? ஆஹா, தெரியல.
பச்சரிசி பல்லழகி பால் போல சொல்ல அழகி. சின்ன இடையழகி கண்ணம்மா. சின்ன இடையழகி கண்ணம்மா.
நீ முன்னாலே போனாதான் பின்னாலே வாரே, நீ முன்னாலே போனாதான் பின்னாலே வாரே.
இருக்கிற ஓரத்தில ஏத்தோ இறக்கையிலே,
இருக்கிற ஓரத்தில ஏத்தோல இருக்கையில,
இருக்கிற எப்போ எனக்கு இங்கிருந்து பார்த்து போங்க கண்ணம்மா, இங்கிருந்து பார்த்து போங்க கண்ணம்மா, நான் எங்க எங்க போனேன் நடி பொன்னம்மா,
கையில நீ முன்னாலே போனானா பின்னாலே வாரே.
நீ முன்னாலே போனானா. அப்படி என்னகரத்திலும் பொன்னகரமாக விளங்கக்கூடிய திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் வடிவட்டி கிராமம் அருள்மிகு செல்வ விநாயகர் ஸ்ரீ அருள்மிகு ராஜாத்தியம்மன் கோயில் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு 48ஆம் நாள் மண்டல அபிஷேக ஆராதனை விழாவை முன்னிட்டு இன்றைய விரங்க மேடையில் நடக்க நாடகம் கோணி மனத குறிமலர் வேடம் தேடியம்மா நானா மங்கையா. நம்ம ஊர்ல பாப்பாத்தி அம்மனுக்கு அப்படி கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி அந்த கும்பாபிஷேகத்துல வந்து மண்டலாபிஷேகம் சொல்லி 48 நாள் முடிஞ்சு அந்த மண்டலாபிஷேகத்துல வள்ளிக்கும் முருகனுக்கும் கல்யாணம் பண்றதாக நம்ம ஊர்க்காரர்களெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டிகிட்டு வர சொல்லி அட்வான்ஸை பாரதி கிட்ட அட்வான்ஸை கொடுத்துட்டு
முடிவு பண்ணி கொடுத்து
நாங்க பொண்ணு மாப்பிள்ளைய எனக்கு தேஞ்சர் இல்லையா, எனக்கு என் மேலேயே சந்தேகமா இருக்கு. பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டிகிட்டு வர சொல்லி அட்வான்ஸை கொடுத்துட்டே நாங்கள் பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டிகிட்டு வந்துட்டோம். இதுக்கு பேர் என்ன நாடக மேடையா? கல்யாணத்துக்கு கட்டின கலையரங்கம்யா. இவங்கெல்லாம் நாடகத்துக்கு வந்திருக்கேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நோ மேரேஜ், கல்யாணம். என்னடாது கோமாளி இப்போ வெளியில வந்தோடனே நாடகம் பார்க்க வந்த போல கல்யாணத்துக்கு வந்தோம்னு சொல்றானே.
போட்டு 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 இருக்கட்டும்.
ஒருவேளை நம்மளது மொய்யுது என்று சொல்றானோ என்னமோ அப்படின்னு நீங்க சேப்புக்குள்ள கையை விட்டு சில்லறை பார்க்க வேணாம்.
சரி,
நீங்க அமைதியா இருக்கிறதே எங்களுக்கு 1001 ரூபாய் மொய் கொடுத்ததுனால அதுக்காக நீங்க அமைதியா இருங்க, சத்தம் போடாம இருங்க, தூங்காதீங்க.
கொடுத்தது மாதிரி. சரி,
அப்புறம் நான் யாருக்கும் புத்தி சொல்ற மாதிரி இல்லை.
இல்ல
எனக்கே ஒருவேளை புத்தி இருக்கா இல்லையாங்கிறதே தெரியல.
தெரியல.
எனக்கே புத்தி இல்லாம தானே வாங்குற சம்பளத்தை கொண்டு போய் பிராந்தி கடையில மொய்யா எழுதிக்கிட்டு இருக்கேன்.
என்னென்ன சொல்ற
அதனால நீங்க தூங்குறவங்க தூங்குங்க, நாடகம் பார்க்கறவங்க பாருங்க.
பாருங்க.
இது என்ன மனுஷனுக்கு நடக்க வேண்டிய கல்யாணமா?
வேற
சாட்சா தெய்வத்துக்கு தெய்வத்துக்கு நடக்க வேண்டிய கல்யாணம்.
கல்யாணம்.
மாப்பிள்ளையாரு சர்வஜான் மாப்பிள்ளையா மக்கள் பழனி முருகனையே கோமணத்தோட கூட்டிகிட்டு வந்து
ஏன்னா என்னென்ன உக்காலிங்கிறீங்கள முருகனை போய்.
எம்பெருமான் முருகப்பெருமான் என் தங்கச்சி வள்ளியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவர் எனக்கு மச்சினை வேணும்.
சரி
மச்சனை மக்கள்னு சொல்லாம சித்தப்ப மகனைய போய் உட்காந்து சொல்ல முடியுமா?
சரி,
அவர் தான் காலையில மாப்பிள்ளை பொண்ணியா சர்வசாதாரண பொண்ணா குறிஞ்சி நாட்டிலேருந்து நம்பியாச மக வள்ளியை பொண்ணா கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ரெண்டு பேருக்கு காலையில ஒரு 6 மணிக்கு இந்த மேடையில கல்யாணம். நீங்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சு சாப்பிடாம போகக்கூடாது அப்படிங்கிறத உள்ள வச்சு கொட்டாய்க்கு பின்னால 10 மூட்டை
10 மூட்டை என்னது? சாராய மூட்டையா?
அது மட்டும் கிடைச்சிச்சு.
சரி,
இன்னைக்கு நான் இருக்கிற கடுப்புல வாங்கி அடிச்சிருக்கேன். கேட்டு நடக்க போகும் திருமண விழாவிலே பக்கம் என்று சொல்லக்கூடிய பக்கமிடத்தை சேர்ப்பதற்காக மகனுக்கு பதிலாக உங்கள் மணிகண்ட பிரபு ஹார்மோனியமா கூட்டிகிட்டு வந்திருக்கோம்.
போட்டுருமா?
அப்படி தமிழுக்கு பதிலாக உங்கள் பறவை பாரதிய மிருதங்கமாக கூட்டிக்கிட்டு வந்து அப்படி ஒத்துக்கு பதிலாக திண்டுக்கல் ராஜேந்திரன் ஆல்ரவுண்டுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இத்தனை சேர்ந்து காலையில கல்யாணம். ஏன்னா அது இத்தனை பேர்த்தையும் சொல்லிட்டானே, நாடகத்தை ஆரம்பிச்சுட்டு முதல்ல வந்து உளறி நிற்கிற பரதேசி இப்ப யாருன்னு கேட்பேன்.
யாரு?
நான் தானுங்க முருகனுக்கு துணையா வந்த இடும்பேன்.
இடும்பை நீங்க தானா?
இடும்பேன்னு ஒண்ணு இருந்தா இடும்பு ஒண்ணு.
இருக்கணுமா இல்லையா இடும்பின்னு ஒருத்தி?
காலையில் இன்னைக்கு வந்திருக்கிறது இடும்பியா? காலை கொப்பரை தேங்காய்க்கு உள்ள குடுமி மாதிரி.
குடுமி மாதிரி.
அதனால எங்கள் திருமண விழாவிற்கு வருகிற துணை உள்ளங்களையும் வருக வருக என வாழ்த்தும் அன்பு நெஞ்சங்கள் மரியாதைக்குரிய நமது அன்பு உள்ளங்கள் என்பதை கேட்டுக்கொண்டு நாடக சப்பாடா என்னை பற்றியா தங்க மக்கா வருஷத்தில் ஒரு நாள் போய் தெய்வத்துக்கு கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி அந்த கும்பாபிஷேகம் நல்லா இருந்தது. நீங்கள்லாம் வீட்டுக்கு வீடு வரியை சேர்த்து நாடகங்கிற பேரில் அந்த காசை எங்களுக்கு கொடுக்கணும்னு உங்கள் தலையெழுத்து, அதை வாங்கி சாப்பிடணும்னு எங்கள் தலையெழுத்து. கொடுக்குற நீங்கள் அமைதியாக இருந்தால் தான் வாங்கிட்டீங்க நாங்கள் அழகாக நடிக்க முடியும். கொடுக்குற நீங்கள் பாதியில் விழுந்தடிச்சு தூங்கிட்டே வாங்கிட்டீங்க நாங்களும் குண்டிய குண்டிய ஆட்டி போட்டு ஓப்பி அடிக்க வேண்டிய சூழ்நிலை தான். நீங்கள்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நம்ம வரி பணத்தை வாங்கிட்டு போய் நாடகக்காரர்கள்லாம் வெள்ளையும் சொல்லையுமா மாடி வீடு கட்டிக்கிட்டு நிம்மதியாக இருக்காங்கன்னு. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை ராசா. உங்கள் காசை கொண்டு போய் ஒன்று சேர்த்து வரிஞ்சை முடிச்சு வீடு கட்டுறேன், பொறிஞ்சு கொட்டுது. என்னடான்னு போய் புடுக்கடி பூஜாரி கிட்ட
ஏன் உடுக்கடி பூசாரினே?
அதான் ஐயா உடுக்கடி பூஜாரியை தச்சனை வச்சு கேட்குறேன்.
சரி.
அந்த ஆளு சொல்கிறாப்புல வரி காசை வாங்கிட்டு நீ எப்படா உருப்படுவே அப்படின்றார்.
ஆஹா.
எந்த விஷயத்துலையுமே பாருங்களேன், உழைச்சிட்டு வாங்குற காசு சிமெண்ட் போடாமே சரட்டுன்னு போய் ஒட்டுது. உழைக்காம வாங்குற காசு எவ்வளோதான் சிமெண்ட் போட்டாலும் 3 நாள் பொறிஞ்சு கொட்டுது. என் வீடு பொறிஞ்சு கொட்டாம இருக்கணும்னா உங்கள் அன்பான பார்வை. அதனால இந்த 4 பயலுக உட்காந்துருந்தாங்களே, அந்த பயலுக எங்கய்யா?
யார் அது?
அந்த பயலுகளும் இல்லையே, இந்த பயலுக இல்லையே, சும்மா சின்ன சின்ன பயலுக, பால்வாடி பயலுக.
சரி.
என்ன பேச்சியா பேசிவிட்டாங்க?
ஏன் என்ன பேசுனாங்க அப்படி?
எந்த ஊர்லயுமே வெள்ளச்சாமியை பேசாத பேச்சியா? ஒருவேளை அவங்க சொன்னது அதுக செய்ய போயிருப்பாங்களோ?
அப்படி என்ன சொன்னாங்க? அப்படி என்ன செய்ய போயிருப்பாங்க?
ஆனா ஏன் தம்பி உள்ள உட்காந்து பவுடர் போட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த 4 பயலுகளும் வாசப்படி கம்பை பிடிச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க.
சரி. என்ன பேசிட்டு இருக்காங்க?
ஒருத்தன் சொல்றான் என்னடா லவ் இது இத்த தட்டி இருக்குங்கிறான் ஒருத்தன்.
ஆஹா.
இன்னொருத்தன் சொல்றான் அவ்வளவு பெரிய மயிராடாம அவன் யாரையோ பேசிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவு பெரிய மயிராடாம நம்ம ஊர் நாடக கூட்டக்குள்ள வந்து உட்காந்து பித்தா பித்தான்னு முடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற இன்னொருத்தன்.
ஆஹா. யார் அது பேசிட்டு இருக்காங்க? ஆஹா. சரி. ஆஹா.
அதுல ஒரு நல்ல பையன் சேர்ந்திருப்பான் போல இருக்கு.
சரி.
அமைதியா இருங்கடா, அவன் நம்ம ரொம்ப மரியாதையா பேசுறாங்க, நான் யாரையோட பேசுறாங்கன்ட்டு நான் புருவம் வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா. சரி. சரி.
அமைதியா இருக்கடா, அவன் நம்ம ஊருக்குடா வந்திருக்கான், அவன் யாருன்னு அவன்கிட்டயே போய் கேட்டு வந்துடுறேன்டா.
ஆஹா. சரி.
நேரா அந்த பையன் என்கிட்ட தான் வந்தான்.
வந்துட்டு ஆ
அப்பதான் எனக்கு தெரிஞ்சிச்சு, இங்கே மட்டும் நம்மளை தாண்டா மஜிரு மட்டேன்னு பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க.
சரி.
நேராக வந்தேன், அண்ணே அப்படின்னா என்னடா தம்பி அப்படின்னே.
ஆ.
அண்ணே உங்களை யாருன்னே பப்புன்னு.
சரி.
பப்புன்னு யாருன்னே அப்படின்னா நான் தாண்டா தம்பி பப்புனுங்கிறேன்.
ஆ. ஆ.
என்னை எப்படியோ மேலே கீழே பார்த்துப்புட்டு வாங்கடா வீட்டுக்கு போவோம், நாடகம் மசூர்லையா விளங்கு, பப்புனுக்கு கொச்சி நாயை கூட்டிக்கிட்டு வந்திருக்காங்கடா அப்படிங்கிறேன்.
சரி. ஆஹா. சரி. கொச்சி நாயை கூட்டி வந்திருக்காங்களா?
இந்த மசூரெல்லாம் பார்க்கும் பொழுது கொச்சி நாய் மாதிரி அவனுக்கு தெரிஞ்சிருக்கு.
சரி.
அவன் கொச்சி நாயின்னு சொன்ன உடனே தான் டான்ஸுக்கார பிள்ளைகிட்ட ஜிபே வாங்கி ஜீவுனேன்.
சரி.
பக்கத்தில் உள்ளவன் சொல்றான், கொச்சி நாயின்னா பிய்ய திங்குமே, இந்த ஆளு திம்பானாடா அப்படிங்கிறான்.
ஆஹா. அடடடடடா.
இன்னொருத்தன் சொல்றேன், விருந்தாளி வந்தவன்ட்ட என்னடா கேட்டுக்கிட்டு நம்ம தாண்டா சூடா அள்ளி கொண்டு வந்து ஊட்டி விடணும்.
ஆ. ஆஹா. சரி.
இன்னும் கொஞ்ச நேரம் கொட்டாவுக்குள்ள இருந்திருந்தேன், என்னைய பிய்ய திங்க விட்டு வேடிக்கை பார்த்துருப்பாங்க.
இருந்திருந்தீங்க அவ்வளவுதானா? சரி.
உண்மையிலே நான் எங்கே போனாலும் இப்படிதான் இந்த மாசம் பூரா. இனி ஒரு பப்புனுக்காரன் போய் அமைதிங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாதா?
ஆ. கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த வார்த்தைக்கு அடிக்க வந்துட்டாங்க ஐயா.
ஏன், என்ன காரணம்?
நாட்டாக்காம்பட்டின்னு ஒரு ஊரு, முந்தா நாள் போயிருந்தேன்.
சரி. ஆ.
இப்போலாம் நான் அந்த ஊருக்கு மாத்தைக்கு ஒரு தடவை தான் போகிறது.
சரி.
இப்போ போய் அமைதி என் இனிய தமிழ் மக்களே அப்படின்னு கிளம்பிட்டாயா.
ஆஹா. சரி.
நடுக்கூட்டத்தில் ஒருத்தன் எந்திரிச்சு வந்தேன்னா சிறுவாயை பேத்து போடுவேன்டா, நாங்கெல்லாம் அமைதியா தாண்டா இருக்கான், நீ தாண்டா மயக்க போட்டு கத்திக்கிட்டு கிடக்க, முதல்ல ஓ வாய பொத்துடா அப்படிங்கிறேன்.
ஐயா. ஏன்? சரி. ஆஹா. சரி.
நான் சொன்னேன், யோ உங்க வாயெல்லாம் பொத்தி உங்களெல்லாம் அமைதிப்படுத்தி இந்த வழி மாநிலத்தை நல்லபடியா நடத்தி உங்களெல்லாம் அமைதிப்படுத்தத வெள்ளச்சாமி பப்புனு வேஷம் போட்டு வந்திருக்கேன் அப்படின்னு.
சரி.
அவன் என்ன சொல்றேன் அங்கே நின்றுக்கிட்டு, எங்க ஊருக்காரங்களை பத்தி உனக்கு தெரியுமா எனக்கு தெரியுமாடா, எங்க ஊருக்காரங்களை நீ அமைதி படுத்திருவியோ அப்படிங்கிறேன் அவன்.
ஆஹா. உருவியோ? சரி.
நான் சொல்றேன், யா அமைதி படுத்தாம நான் இருக்க மாட்டேன், அமைதிப்படுத்துறதுக்கு தாயா பப்புனு அப்படிங்கிறேன்.
ஆஹா.
அவன் என்ன சொல்றேன், நீ வேணா அமைதிப்படுத்திடா, இன்னும் அரை மணி நேரத்துல இந்த கூட்டத்தை நான் கலைச்சு காட்டுறேன்டாங்கிறான்.
ஆ. ஆஹா. அடடடடடா.
என்னடா எனக்கு தான் நேரம் சரியில்லையா, அவனுக்கு தான் நேரம் சரியில்லையா, பாப்போம்டா அப்படின்னு அவனும் உட்காந்துட்டா, நானும் பாடிக்கிட்டே இருக்கேன்.
சரி. ஆ. சரி.
இப்படியே பாடிக்கிட்டே இருந்தேன் மணி.
ஆ.
திடீர்னு எந்திரிச்சான், கட்டிருந்த வேட்டியை பொசுக்குன்னு உரிச்சு தலையில போத்திக்கிட்டு விட்டுத்தான் பாரு ஓட்டம் ஊருக்குள்ள.
ஆ. சரி. ஏன்?
அவன் பின்னாடி கூட்டமே எந்திரிச்சு ஓடி போயிருச்சு.
அடடடடடடா.
சொன்னதை செஞ்சுட்டாங்க.
செஞ்சிட்டாங்க அப்படின்னு.
ஒரு புள்ள இல்லை. அவன் ஒரு வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டான்.
சரி.
அந்த வீட்டை சுத்தி தான் நாடகம் பார்க்க வந்த ஆளுங்க பூரா அவன் வீட்டை சுத்தி தான் நிற்குது.
சுத்தி தான் இருக்காங்க.
இங்க கொட்டகை அம்மனை குண்டியா கிடக்கு, அனாதையா கத்திக்கிட்டு கிடக்கான்.
சரி. ஆஹா.
இவன் ஒரு முக்கால் மணி நேரம் சென்று உள்ள கதவை திறந்துக்கிட்டு வாயை தொடச்சிக்கிட்டு வெளியில வந்தான்.
சரி.
ஊருக்காரங்க கேட்டாங்க, ஏன்டா அப்படி நாடகம் பார்க்கறத விட்டு விட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்து பூந்தா அப்படிங்க.
சரி, ஆஹா.
அதுக்கு ஓடினவன் சொல்றான், நான் ஒடியாந்தது இருக்கட்டும்டா, நீங்க ஏன்டா நாடகம் பார்க்கறத விட்டு விட்டு ஏன் பின்னாடி வந்தீங்க?
ஆ சரி,
அவன் கேட்கறது நியாயம் தானே.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஊரு தலைவருக்கு கோவம் வந்துருச்சு.
கோவம் வந்துருச்சு.
அவனை புடிச்சு கட்டுறான்.
ஆஹா.
எதுக்குடா அந்த ஓட்ட ஓடியா அந்த வீட்டுக்குள்ள பூந்த?
ஆஹா.
ஐயா சாமி கோச்சுக்காதீங்க, என் பொண்டாட்டிக்கு தெரியாம ஒரு கட்டிங்க அடுப்படியில ஒளிச்சு வச்சிருந்தேன், அதை எடுத்து குடிக்க நான் வந்தேன்.
சரி.
அதுல ஒரு அறிவாளி கேட்கிறாரு, ஏன்டா சொல்லிட்டு வர்றது இல்லையா?
ஆஹா. ஆஹா.
ஒரு கட்டிங்கே பத்தாதுன்னு தான்டா நான் ஒரு ஆளே எந்திரிச்சு ஓடியாந்தேன்.
சரி,
சொட்டு கணக்குல பார்க்க போனாலும் ஒருத்தனுக்கு பத்தாதுடா, நீங்க ஏன்டா எந்திரிச்சு வந்தீங்க?
பத்தாதடா. ஆஹா.
அப்படியெல்லாம் உண்மையில இவ்வளவு கூட்டத்தை பார்த்தா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷம்.
இந்த சந்தோஷத்தெல்லாம் நம்ம பகிர்ந்துக்கணும் என்பதை கேட்டுக்கொண்டு இந்த குரூப் இல்ல, அவங்க ஏதோ அல்ல போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அல்ல ரெடி ஆயிட்டாங்க.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா, மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கையில் தான் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கையில் தான் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எது வந்தாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை,
வாடினில் தான் ஓடுவதில்லை.
எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரையில் அமைதி கிடைக்கும்.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா
வாழ்க்கையில்
நடுக்கமா.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவு பகலும் காவியம் பாடி நாளை பொழுதை நினைவதற்கெடுத்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உனக்கும் கீழே உள்ளவர் போடு, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில்
சென்ற இடமெல்லாம் தரங்கெல்லோர் பாடி வருகிறது வெற்றி முரசு கூட்டிய முனியர் சிவேந்தன் உங்கள் புதுக்கோட்டை எஸ் எஸ் கலைவாணன் அவர்கள் இந்த அரங்கமடையிலே வேடனாக தோன்றி நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். கவிக்குழி செக்கடல் அன்பு சகோதரி நமது ஏரியாவைச் சேர்ந்த உங்கள் நந்தினி அவர்கள் இந்த அரங்கமடையிலே வழிநகத்தனுடைய காத்துக் கொண்டிருக்கின்றார். நடிகை துறையிலே வசனம் பேசி ஆண்டோர் உள்ளங்களெல்லாம் தன்னுடைய இசையென்ற காலத்தால் கவர காத்துக் கொண்டிருக்கும் காரைக்குடி திருப்பத்தூர் கருங்குளத்தைச் சேர்ந்த ஏ மாதவன் அவர்கள் இந்த அரங்கமடையிலே நாரதராகவும் கழகப்பிரியராகவும் கானப்பிரியர் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இனிய இசையை உங்கள் செவிக்கு வழங்கிக் கொண்டிருக்கும் கோயில் பட்டியார் மரியாதைக்குரிய உங்கள் மணிகண்ட பிரபு அவர்கள் ஹார்மோனியத்தை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம் ஆகாயம் பூக்கள் தூவும் காலம் நாளை என் கீதமே என்றும் உலாவுமே, நாளை என் கீதமே என்றும் உலாவுமே, என்றும் விழாவே என் வாழ்விலே. சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம் ஆகாயம் பூக்கள் தூவும் காலம்.
கோடையிலே ஒரு இடிமுழக்கம் மரியாதைக்குரிய உங்கள் மணவரி பாரதி இங்கே மிருதங்கத்தை நுழைந்து கொண்டிருக்கின்றார்.
ஏய் என்ன பண்ற? கை வலிக்காம
ரொம்ப வலிக்குதோ? பலவாத்திய மன்னன் ராமசுப்ரமணியன் சார், மரியாதைக்குரிய உங்கள் திண்டுக்கல் அங்கு விலாஸ் அன்புள்ளம் மரியாதைக்குரிய திண்டுக்கல் ராஜேந்திரன் அவர்கள் இங்கே ஆள்ரவுண்டை இசைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். என்னடா அது விரலா வெல்டிங்? ஏன் மாப்பிள்ள நீங்க குச்சியெல்லாம் வச்சு வேலை பார்க்கறது இல்லையா? சரிங்க மாப்பிள்ள, உங்களுக்கு விரலே போதும் மாப்பிள்ள, குச்சி தேவையில்லை. என்னடா அது விரலா வெல்டிங் ராடாடா இந்த போட்டு போட்டுக்கிட்டு இருக்க. வாழ்க. எங்களுக்கு தாயும் தந்தையுமாக விளங்கக்கூடிய தாளத்தை இசைத்துக் கொண்டிருப்பவர் அன்பு தம்பி சதீஷ் அவர்கள் இங்கே தாளத்தை இசைத்துக் கொண்டிருக்கின்றார்.
ஆடலிலே அழகி, அபிநயத்திலே சுந்தரி,
350, 450, 550, 650,
தஞ்சாவூர் சிட்டு
தாமரை முத்து.
750, 850, 950, 1050, 2050, 3050.
வாங்கம்மா வாங்க. 20.
அண்ணே, அந்த பிள்ளைக்கு என்ன சம்பளம் பாத்தியா?
அது என்னையா அந்த அளவுக்கு ஏன் மீன் மார்க்கெட்ல இருந்தே வேலை
இல்லனே, அந்த பிள்ளைக்கு சம்பளம்லாம் கிடையாது. மீன் மார்க்கெட்ல நான் வேலை பார்க்கல. அந்த பொம்பளை பிள்ளைக்கு ஜிஎஸ்டி வரி போடுறான்.
சிஎஸ் வரியா?
ஆமா,
எந்த பொந்துக்கு?
எந்த பொந்துக்கெல்லாம் இல்ல, அந்த பிள்ளைக்கு, பொம்பளை பிள்ளைக்கு.
பிள்ளைகிட்டே தான் பொந்து இருக்கு.
அது வேணாம், அந்த பொந்தா தேவையில்லை.
யோ, அதிகமா பேசினா வாய்க்கு வரி, அதிகமா மூச்சு இழுத்த விட்டோம்னா சுவாசத்திற்கு வரி.
அதுதான் வழி.
நான் அந்த பொந்தை சொல்லிக்கிட்டு
அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன தம்பி நீங்களும் மறைச்சு பேசுறீங்க, நானும் மறைச்சு பேசுறேன்.
அப்படித்தானே இருக்கணும், இளைமுறை காய் முறையா தானே இருக்கணும்.
ஒருவேளை ஆமா காய் இலக்குள்ள கிடந்தா தான் பறிக்க மாட்டாங்க.
சரி, இப்பெல்லாம் எங்கே காய் முளைக்குது?
அப்ப உங்கள் அனிதா டான்சராகவும் விடிய விடிய.
ஆளு நல்லா கொல கொலன்னு இருப்பான், செக்கு செவேருன்னு இருப்பான், சிம்ரன் மாதிரியே இருப்பான்.
சுமரன்
போடு ஒரு பாட்டு நிறைய போடியா.
போலவா? மொச்ச கொட்ட பல்லழகி, முத்து முத்து சொல்லழகி, சீமையில பேரழகி, செஞ்சு வச்ச மரழகி.
என்ன தம்பி செஞ்சா வச்சிருக்காங்க?
ஆமா, இருந்தா தானே பரவாயில்ல, செஞ்சுதானே வைக்க முடியாது.
சரி சரி சரி, ஏதோ பெருசா இருந்தா சரி.
முத்து கொட்ட பல்லழகி, முத்து முத்து சொல்லழகி, முத்து கொட்ட பல்லழகி, முத்து முத்து சொல்லழகி, சிமையில பேரழகி, சிமையில பேரழகி, செஞ்சு வச்ச மாரழகி, குழந்தை தல தலட்டா ஒரு குங்குமம் பூந்தரட்டா, குழந்தை தல தலட்டா ஒரு குங்குமம் பூந்தரட்டா. அந்த வனத்தில் வந்த ராஜகுமாரி, அந்த வனத்தில் வந்த ராஜகுமாரி, அவன் நடையோ ஆமா தொடையோ ஆமா, அவன் நடையோ ஆமா தொடையோ ஆமா, கலக்கு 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 முழுக்க முழுக்க முழுக்கு. அந்த வனத்தில் வந்த ராஜகுமாரி, அடியே அடியே இவனே, நீ வாக்க பாலாக பிறந்தவளே, அடியே அடியே இவனே, நீ வாக்க பாலாக பிறந்தவளே, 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 பிறந்தவளே.
என்ன அந்த விஷயத்துல இழுக்குது?
அட ஏன் இந்த பிள்ளைனால என் வாழ்க்கையை பொழந்து போச்சுன்னு சிம்பாலிக்கா சொல்ல வந்தானே.
உன்னை கண் தேடுதே உன் எழில் காணவே உள்ளம் நாடுதே, உறங்காமலே என் மனம் வாடுதே, உன்னை கண் தேடுதே. எழில் ராணி போலே உனக்கு காப்பதாலே எழிலாணி போல உன்னை காப்பதாலே எங்கமே என் காலை துளத்தாடுதே, எங்கமே என் துளத்தாடுதே. அறியாத வாலிபத்தை புரியாமல் போகுமோ, அறியா கண் தேடுதே
கிளியாமலே உள்ளம் வாடுதே.
உறங்காமலே மனம் வாடுதே, உன்னை கண் தேடு. இப்பெல்லாம் அப்படித்தான் ஆகுது.
ஓ.
கண்ணுக்கு அழகாக காண்பதற்கு வழியாக கல்யாணம், காதலி விழா, தேர் திருவிழா ஆகியவைகளுக்கு மிகச் சிறந்த முறையிலே ஒலி ஒளி அமைப்பு சிறந்த இடம் ஸ்ரீ அம்மன் ஆடியோ நிறுவனம், we Thulukkampatti.